நானூறு ஆண்டு ஹிஸ்டரியில் வந்துட்டு நூற்றி ஐம்பது மீட்டருக்கு மேலே சிக்ஸர் அடித்த ஒரே பிளேயர் வந்துட்டு அஃப்ரிடி தாங்க. அதுதான் வாழ்நாள் ரெக்கார்டு, ஓகேவா? அந்த ரெக்கார்டை வந்துட்டு முதல் பந்திலேயே வந்துட்டு பீட் பண்ணியிருக்காரு Abhishek Sharma. பங்களாதேஷை வந்துட்டு கொத்து புரோட்டா போல பிரிச்சு அள்ளியிருக்காரு என்று சொல்லலாம். ஒரு பீஸ்ட் மோடு லெவலில் வந்துட்டு செஞ்சு விட்டுருக்காருங்க. உங்களுக்கு பங்களாதேஷ் போயிருந்தீங்கன்னா தெரியும், நீங்கள் அந்த கண்ட்ரியில் போய் கேட்டிங்கன்னா இந்திய டீம் எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்களுக்கு cricket லேயே பிடிக்காத டீம்னா இந்திய டீம் தான். ஏன்னா பாருங்களேன், நம்ம தான் பிச்சை போட்டாம அவங்களுக்கு, ஆனால் அவனுங்க பண்ணுற ஏத்தம் மிகப்பெரிய குடும்பங்க. பட் அப்பேற்பட்ட டீம் பிளேயர்களே வந்துட்டு நம்ம இந்தியன் பிளேயருக்கு மிகப்பெரிய சல்யூட் பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் பத்தொம்போது பந்தில் பத்தொம்போது பந்துலங்க, நீங்கள் நல்லா நோட் பண்ணணும், பத்தொம்போது பந்தில் வந்துட்டு சதம் அடித்து ஒரு மிகப்பெரிய வாழ்நாள் ஹிஸ்டரியை வந்துட்டு டி டுவெண்ட்டி அரங்கில் செஞ்சு விட்டுருக்காப்புல நம்ம Abhishek Sharma என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுதான் இதுலேருந்து என்ன தெரியுது, மிகப்பெரிய அரசியல் வந்துட்டு இந்திய டீமுக்குள்ள ஊடுருவி இருக்குங்க. ஏன்னா ஜிம்பாபே தொடரில் நாற்பத்தி நாலு பந்தில் என்னமோ சதம் கன்வெர்ட் பண்ணாரு. முதல் டெபியூ ஆன இரண்டாவது மேட்ச்சில் அவர் அப்படியே அழிச்சு விட்டாங்க. இலங்கை சீரீஸில் வந்துட்டு எடுக்கலங்க டி டுவெண்ட்டி சீரீஸ். பட் மீண்டும் ஸ்ரீலங்கா சீரீஸில் வந்துட்டு இந்த சீனியர் பிளேயர்கள் சொதப்பினதுனால இவருக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. Abhishek Sharma இந்த வாய்ப்பை வந்துட்டு அடிபோலித்தனமாக யூஸ் பண்ணியிருக்காரு. போலி ஆக்கிட்டாருங்க பங்களாதேஷ் பவுலர்ஸை. ஆரம்பத்துல இருந்து அதாவது பிக்கப் பண்ண வண்டி வந்துட்டு ஸ்லோ ஸ்பீடே ஆகலைங்க. காச்சா முச்சான்னு அடிச்சு திருவி தள்ளிட்டார் ஆக்சிலேட்டரை, ஒன்றுமே பண்ண முடியல. அதாவது பங்களாதேஷ் பவுலர்ஸ் எல்லாம் நான் காலி ஆக்சிடென்ட் தான் வைங்களேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேட்டை வச்சு இருக்கு இருக்குன்னு ஒரு ஆணியை இருக்கிற மாதிரி சிக்ஸரை இருக்குனாருங்க. ஏறத்தாழ பதினாறு சிக்ஸர் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணது பத்தொம்போது பந்தில் பதினாறு சிக்ஸர் அடிச்சிருக்காருன்னா நீங்கள் நினைச்சு பாருங்க, cricket வரலாற்றுல எவனுமே சாதனையை வந்துட்டு டச் பண்ணது கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு அவரோட இன்னிங்ஸை வெளிப்படுத்தியிருக்காரு. ஏன்னா இந்த வாய்ப்பை அவர் யூஸ் பண்ணிட்டாருன்னா டெஃபினட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேர்ல்டு கப் வரை இந்திய டீம்ல கன்டினியூ பண்ணுவார். இதை புரிஞ்சு தெரிஞ்சுதாங்க தெரிமாஸ் லெவலில் ப்ளே பண்ணியிருக்காரு. இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு இருபது ஓவரில் முந்நூறு ரன் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க. ருத்ராஜும் அண்டு அபிஷேக் சர்மாவும் தான் தொடக்க வீரராக இறங்கினாங்க. தோல் உரிச்சு விட்டாங்கன்னு வைங்களேன். இந்தியா தான் முதல் பேட் பண்ணாங்க. அது நமக்கு சாதகமாக மாறிடுச்சு. சாது மிரண்டா காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொன்று போட்டாருங்க Abhishek Sharma. எப்போதுமே சாந்தமாக இருப்பார். ஆனால் அவரோட பேச்சை கேட்டிங்கன்னு வைங்களேன், எப்போதுமே சொல்லுவாருங்க இருபது ஓவர் ஃபார்மெட்டில் ஐநூறு ரன் அடிக்கணும், அதுதான் என்னோட இலக்குன்னு. பட் அந்த இலக்கை பாதி அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டாருன்ட்டு சொல்லலாம். பத்தொம்போது பந்தில் வந்துட்டு நூறு ரன் அடிச்சுட்டு அவர் அவுட் ஆயிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பேட்டிங்காக அவர் ஒரு மிருகத்தனமாக வீசு வீசுன்னு வீசியிருக்காரு. பங்களாதேஷ் பவுலர்ஸ் வந்துட்டு ஒன்றுக்கு போயிட்டாங்க, ஆயே போயிட்டாங்க என்று சொல்லாங்க. ஆயுசை வந்துட்டு ஓவரால் முடிச்சிட்டாரு. ஒத்தையா முந்நூறு ரன் டுவெண்ட்டி ஓவரில் அடிச்சா எந்த டீமுங்க சேஸ் பண்ண முடியும், போங்கடா வெக்கங்கட்ட போயிடலாம், அந்த மாதிரி தான் மைண்ட் செட் இருக்கும். இப்படி அடிச்சிங்கன்னா ஈவன் இருக்கும் இல்லாமல் எப்படா சேஸ் பண்ணுறதுன்னு.
பங்களாதேஷ் வந்துட்டு நூற்றி இருபத்தஞ்சு ரன்ல ஆல் அவுட்டுங்க. நம்ம தமிழன் நட்டே ஆறு விக்கெட் எடுத்தாரு. மீதி இருக்கிற பவுலர்கள் நாலு விக்கெட் எடுத்து அப்படி பங்களாதேஷை அப்படி ஒரு திருப்பு இப்படி ஒரு திருப்புன்னு தோசை மாதிரி பரட்டி அப்படி நெய் ஊற்றி சாப்பிட்டாங்க என்று சொல்லாங்க. இந்த மேட்ச் வந்துட்டு ஓப்பனாக சொல்லப்போனால் உலகம் பார்த்திடாத ஒரு பேட்டிங்கை வந்துட்டு நம்ம Abhishek Sharma வெளிப்படுத்தியிருக்காரு. இந்திய பிளேயர்கள் அனைவருமே எந்திரிச்சு சல்யூட் பண்ணாங்க, ஹார்திக் பாண்டியா உள்பட அண்டு இந்திய பிளேயர்கள் ஓவரால். அண்டு இதை விட கொடுமை என்னன்னா, நம்மளை பிடிக்காத ஒரு நாடுனா பங்களாதேஷ் தாங்க. பட் அந்த நாட்டு பிளேயர்களே எப்படா பத்தொன்பது பந்தில் இவன் சதம் அடிச்சிருக்கான்னு மிகப்பெரிய லெவலில் சல்யூட் பண்ணாங்க. அது பார்க்கவே வந்துட்டு கூஸ் பம் மூமெண்ட் என்று சொல்லாங்க. வேற லெவல் வந்துட்டு சம்பவம் பண்ணியிருக்காரு நம்ம Abhishek Sharma. அவருக்கு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் கண்டிப்பாக வாய்ப்பு கொடுப்பாங்களா? அதுக்காக தான் கஜமுஜான்னு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணி விட்டுருக்காப்புல என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.